ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாம தினம் ஒரு திருக்குறள்ல சந்திச்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு திருவள்ளுவர் எழுதின மூன்றாவது திருக்குறளான கடவுள் வாழ்த்து பாடலில் மூன்றாவது திருக்குறளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப அற்புதமான திருக்குறளுங்க. இப்படி ஒரு கருத்தை திருவள்ளுவர் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு திருக்குறளை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அதை சொல்றாரு பாருங்க. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! யாரெல்லாம் இறைவன் எங்க இருக்கான்னு சொல்றாரு பாருங்க. மலர்மிசை, மலர் போன்ற மனதில் நிறைந்து இருப்பவன் இறைவன். அப்படி அந்த இறைவன் மலரில் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த இறைவனை யார் தினம் தினம் நினைத்து வாழ்கிறார்களோ, இறைவனின் திருப்பொருத்தத்தை பொருந்தி வாழ்கிறார்களோ, அவர்கள் புகழ் என்ற இந்த உலகத்தில் நிலைத்து வாழ்வார் அப்படின்னு சொல்றார். என்ன அற்புதம் இல்லைங்க! மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நில மிசை நீடு வாழ்வார். மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், உங்களுடைய ஆழ் மனதுல பதிய வச்சுக்குங்க. இந்த திருக்குறளை மீண்டும் மீண்டும் கேட்டு கேட்டு மனனம் செய்து கொள்ளுங்கள். தினம் ஒரு திருக்குறளை மனதில் நிறுத்துவோம். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நில மிசை நீடு வாழ்வார். மீண்டும் ஒரு சந்திப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.